இன்றைய எபிசோடில் மண்டபத்தில் கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்க அங்கு வந்த ரூபாஸ்ரீ நான் திருந்திவிட்டேன் என்று மனமுருகி மன்னிப்பு கேட்பது போல் நடிக்க தீபாவும் அதை நம்பி அவளை மன்னித்து தோழியாக ஏற்றுக்கொள்கிறாள். அதன் பிறகு ஐஸ்வர்யா மற்றும் ரூபாஸ்ரீ என இருவரும் மண்டபத்திற்கு வெளியே கோகிலாவுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். கோகிலா வேறு மாதிரி கெட்டப் போட்டு முகத்தை மறைத்தபடி மண்டபத்திற்குள் நுழைகிறாள். இவளை பார்த்த அருணாச்சலம், நீ என் கூட காலேஜில் படித்த ரேகாதானே என்று கேட்க கோகிலா இவரிடமிருந்து தப்பிக்க ஆமாம் என்று பொய் சொல்ல அருணாச்சலம் சந்தோஷப்படுகிறார். அடுத்து ரம்யா மண்டபத்திற்கு வந்து இறங்குகிறாள். வெளியே கார்த்திக் வெட்ஸ் தீபா என்று வைத்திருக்கும் பேனரில் ரம்யா என பெயர் இருப்பது போல் நினைத்து பார்த்து சந்தோஷப்பட்டு கொனடு உள்ளே நுழைகிறாள். கார்த்தியிடம் நல்லவள் போல் பேச கார்த்திக் ரம்யா மீது சந்தேகப்பட்டு அவளது அப்பாவுக்கு ஃபோன் செய்ய அவர் விஷம் குடித்ததால் மயங்கி கிடக்கிறார். இதனால் கார்த்திக் ஏன் ஃபோன் எடுக்க மாற்றாரு என யோசிக்கிறாள். அடுத்து ரம்யாவை பார்த்த மைதிலி மற்றும் மீனாட்சி அவள் மீது சந்தேகப்பட்டு அவளை கோர்த்துவிட ரமேஷுக்கு ஃபோன் செய்து மண்டபத்திற்கு வர சொல்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.